அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது ஒரு வகையான நோய். அது நம்ம குடும்பத்தவே அழிக்கக்கூடிய ஒரு நோய். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிறைய பேரோட மன கஷ்டம் என்னவா இருக்கு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் தான். அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உண்மையா இல்லையான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது நிறைய பேர் சொல்றது கந்திஷ்டி. நல்லா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள கஷ்டப்படுறது நம்மளுக்கு தான் தெரியும். ஆனா வெளியில போயிட்டோம்னா இவங்களுக்கு என்ன இவங்களுக்கு என்னன்னு சொல்லக்கூடிய அந்த கண் திருஷ்டி எப்பவுமே, அது டைமெல்லாம் கிடையாது, காலை மாலை இரவு கஷ்டப்படும் போதும் சரி, நல்லா இருக்கும் போதும் சரி, எல்லாருக்கும் வரக்கூடியது. ஏன் பெரிய பெரிய கடைகள்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா மற்றவர்களுடைய கண் திருஷ்டி நம்ம மேல படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த கண் திருஷ்டி என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடை பண்ணி வச்சிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுல இருக்கிற சூழ்நிலைகளை அப்படியே டோட்டலா வந்து சேஞ்ச் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகளும் சண்டைகளும் அந்த குடும்பத்துக்குள்ள நிறைய வர்ற மாதிரி பண்ணிடும். இது கந்திஷ்டி வந்து பண்ணக்கூடியது. தொழில் விருத்தி அடையாது, நம்ம விவசாயம் பண்ணா எதுவுமே நடக்காது, ஒரு லாபமும் பார்க்க முடியாது. இந்த மாதிரியான குடும்பத்துல தடைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய வல்லமை பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்கு நூறு சதவீதம் இருக்கு. ஆக இந்த கந்திஷ்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மடங்கு கடன் தான், ஒரு பங்கு கடன் வாங்கியிருப்போம். ஆனா அந்த கடன் ஆயிரம் மடங்கா கூடி இன்னைக்கு நிலையில எல்லார் வீட்லயும் கடன் பிரச்சனை இல்லாத ஒரு வீடை பார்க்கணும்னா ரொம்ப அரிதாத்தான் இருக்கு. அவ்வளோ பேரும் ஏதாவது ஒரு வகையில கடன், ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழில் தொடங்கலான்னு கடன் வாங்கினா அது ரெண்டு மடங்கு ஆயிடுது, மூணு மடங்கு ஆயிடுது, அது நம்மளை முழுங்குற அளவுக்கு ஆயிடுது. வாழ்க்கையே வெறுத்து போகுது, தற்கொலை கூட பண்ணி இறந்து போயிடலாமான்னு ஏன் எத்தனையோ குடும்பங்கள் இறந்தும் போயிருக்காங்க. இது கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை. கடன் வாங்குனது கொஞ்சம் தான், கொஞ்சம் வாங்கியிருப்போம், நம்மளால முடியும் இதை அடைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா கண் மூடி கண் திறக்கங்குள்ள அது ஆயிரம் மடங்கா கூடி போய் நம்மளை அப்படியே வாழ்க்கையவே வெறுக்கிற அளவுக்கு மிரட்டக்கூடிய தன்மை இந்த கடன் பிரச்சனையில இருக்கு. அதற்கப்புறம் நம்ம எவ்வளவோ கஷ்டத்துல போராடி இந்த கலியுகத்துல ஏதோ ஒரு அடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா உறவினர்கள், குடும்பத்தார்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு பகையாகிட்டு செய்வன, பில்லி சூனியம், ஏவல், கால் தடத்து மண் எடுக்கிறது, இப்படி உலகத்துல இருக்கக்கூடிய தீவினைகள் எல்லாமே நம்மளையும் அறியாம நம்ம எதிர்பார்க்காம ஏதோ ஒரு வகையில நம்மளை வந்து சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி சேரக்கூடிய கண்ணுக்கே தெரியாத அது ஒரு மிகப்பெரிய கொடிய ஒரு நோயின்னு தான் சொல்லணும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது ஒரு வகையான நோய். அது நம்ம குடும்பத்தவே அழிக்கக்கூடிய ஒரு நோய். அந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்காக நம்ம ரொம்ப ஒரு மெனக்கெடுத்து ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது UngalAmma சேனல்ல வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸோட பக்கத்துல உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை தான் இன்னைக்கு பகிர்ந்துக்கிறேன். அதாவது கடன் பிரச்சனை, செய்வனை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த எந்திரம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்க பாருங்க, நான் பக்கமா காமிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா வேல், சூளம், அம்மாவினுடைய முகம் போட்டு மந்திரங்களால அம்மாவுடைய முகம் போட்டு மந்திரங்களால பிரதிஷ்டை பண்ணி உருவேத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த இயந்திரம் நம்மள்கிட்ட கிடைக்குது. தேவைப்படுறவங்க இங்க தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கங்க. ரொம்ப கம்மியான அளவு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க. இதை வீட்டுக்கு நுழையிற இடத்துல வலதுபுறம் வச்சாலும் சரி, இல்லை வீட்டுக்கு உள்ள பூஜை அறையில மாட்டி வச்சாலும் சரி, வீட்டுக்கு தேவையில்லாத எந்த வகையான பிரச்சனைகளும் நம்ம கிட்ட அண்டாது. இது வரைக்கும் நாங்க கடனே இல்லை, நல்லாதான் இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட அடுத்து எந்த விதமான நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீவினைகள் வந்து நம்ம மேல அண்டாத மாதிரி பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இந்த இயந்திரம் நம்ம குடும்பத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கும். ஆக தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து குலதெய்வத்தினுடைய பானை. இந்த குலதெய்வ பானை பார்த்தீங்கன்னா இதுலேயும் தேவையான எல்லாமே நம்ம ரெடி பண்ணி உருவேத்தி நம்ம வச்சிருக்கோம். இந்த பானை தேவைப்படுறவங்களும் இதை நம்ம வீட்டில் வச்சுக்கும் போது குலதெய்வத்தினுடைய அருள் மட்டும் இல்லை, இந்த எதிர்ப்பு சக்திகள், அதாவது தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் ஒரு குடும்பத்தை பாதிக்குது அப்படின்னா இது அப்படியே வெளியில தள்ளுற அளவுக்கு சக்தி மிகுந்த இந்த குலதெய்வ பானை தேவைப்படுறவங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுல ரெண்டு மாதிரி இருக்கு. ஒன்று இந்த மாதிரி, ஒன்று இந்த மாதிரி, இந்த ரெண்டு வகையிலையும் இருக்கு. இந்த குலதெய்வ பானை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவுமே ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கு. கடை கடைன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதையெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கும்போது நான் சொன்னது போல கண்ணுக்கு தெரியாத தீவினையான விஷயங்களை, கெட்ட விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ள நுழைய விடாம நம்மளை எப்பவுமே அரணா இருந்து காக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களும் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இன்னைக்கு இந்த அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.